செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இயற்கையை பாதுகாக்கும் வகையில் சுற்றுலா பயணிகளுக்கு இயற்கைக்கு உகந்த மர நாற்றுகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்திய கிரசன்ட் பள்ளி மாணவ மாணவிகள். இயற்கையை பாதுகாக்கும் வகையிலும் சுற்றுலா பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பள்ளி மாணவ மாணவிகள் இயற்கைக்கு உகந்த மர நாற்றுகள் மற்றும் மூலிகை தாவரங்களை வழங்கினர். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகவும் இயற்கை சூழல் நிறைந்த மாவட்டமாகவும் திகழ்ந்து வருகிறது. அண்மை காலமாக இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குழந்தைகள் தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் சிறப்பான கல்வி பணியுடன் சமூக பணியையும் செய்து வரும் உதகையில் இயங்கி வரும் கிரசன்ட் பள்ளி மாணவ மாணவிகள் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் உலக புகழ்பெற்ற அரசினர் தாவரவியல் பூங்காவில் வருகை புரிந்த சுற்றுலா பயணிகளுக்கு இயற்கைக்கு உகந்த மர நாற்றுக்கள் மற்றும் மூலிகை தாவரங்களை வழங்கி இயற்கையை காப்போம் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா பள்ளியின் தாளாளர் ஃபாரூக் முன்னிலையில் துவக்கி வைத்து குழந்தைகளுடன் உரையாடினார். இதில் ஆயிரத்தி முன்னூற்றிற்கும் மேற்பட்ட மர நாற்றுகள் மற்றும் மூலிகை தாவரங்களை பள்ளி மாணவ மாணவிகள் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கி மரங்கள் இயற்கைக்கு இன்றியமையாததாக உள்ளது என்பதனையும் சுற்றுலா பயணிகளுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம்.
வித்தியாசமான முறையில் கொண்டாடுவோம். இந்த வருஷம் வந்து அதை வந்து நர்ச்சர் த நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைங்க வந்து அவங்கள கையில் வந்து நேச்சராக அந்த சீட் பால்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து டூரிஸ்ட்டுக்கு வந்து இந்த ஊட்டி பாட்டனிக்கல் கார்டனில் வந்து இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு நேச்சர் அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த கான்செப்ட் இது பண்ணிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைங்க வந்து இது கொடுக்கும்போது எல்லாமே அவங்க வந்து வீட்டில் கொண்டு போய் பத்திரமா அந்த மரத்தை வளர்த்தணும். அந்த நேச்சரோட அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இதை இந்த சில்ட்ரன்ஸ் டேக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். Happy children's day. இல்லை, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு more than thousand three hundred and fifty saplings வந்து நாங்கள் ரெடி பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் டூரிஸ்ட்டுக்கு வந்து இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து நேச்சர் பயோகிரேடபிள் இதில் வந்து சாயில், அதை வந்து தேங்காய் ஷெல் அதில் தான் போட்டு இது கொடுத்துருக்காங்க. அதனால வந்து நேச்சருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ப்ரீகேஜிலேருந்து யூகேஜி குழந்தைங்க வரைக்கும் இவங்க இதை கொடுத்துருக்காங்க.